வணக்கம் உறவுகளே நீங்கள் எதை வேண்டி இந்த சண்முகர் நூத்தி எட்டு போற்றியை படிக்கிறீர்களோ அது அனைத்தையும் முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்னோடு சேர்ந்து படியுங்கள் ஓம் ஆறுமுகனே போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அபிஷேக பிரியனே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் ஆவினன் குடியோய் போற்றி ஓம் இறைவனே போற்றி ஓம் ஆதிமூலமே போற்றி ஓம் இடும்பனை வென்றவா போற்றி ஓம் இடற்கலைவோனே போற்றி. ஓம் இளையவனே போற்றி ஓம் ஈசன் மைந்தா போற்றி ஓம் ஈராறு கண்ணனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஓங்காரணே போற்றி ஓம் ஓதுவார்கினியவனே போற்றி ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி ஓம் கருணாகரணே போற்றி ஓம் கதிர்வேலவனே போற்றி கந்தனே போற்றி ஓம் கடம்பனே போற்றி ஓம் கவச பிரியனே போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கிரிராஜனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் குகனே போற்றி ஓம் குமரனே போற்றி ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி ஓம் குரத்திநாதனே போற்றி ஓம் குணக்கடலே போற்றி ஓம் பரணே போற்றி ஓம் சங்கரன் புதல்வணே போற்றி ஓம் ஷிநாயகணே போற்றி ஓம் சரவணே போற்றி ஓம் சரணாகதியே போற்றி ஓம் சங்கரனே போற்றி ஓம் சர்வேஸ்வரனே போற்றி ஓம் சிக்கல் பதியே போற்றி ஓம் சிங்காரனே போற்றி ஓம் சுப்பிரமணியனே போற்றி ஓம் சரபூபதியே போற்றி ஓம் சுந்தரனே போற்றி ஓம் மே போற்றி ஓம் சுவாமிநாதனே போற்றி ஓம் சுகம் தருபவனே போற்றி ஓம் சூழ்வொளியே போற்றி ஓம் சூரசம்ஹாரணே போற்றி ஓம் செல்வனே போற்றி ஓம் காவலனே போற்றி ஓம் சேவல் கொடியோனே போற்றி ஓம் சேவகனே போற்றி ஓம் சேனாதிபதியே போற்றி ஓம் சேனை தலைவனே போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி ஓம் அப்பனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி ஓம் ஞான உபதேசியே போற்றி ஓம் சலனே போற்றி ஓம் தண்டாயுதபாணியே போற்றி ஓம் தயாபரணே போற்றி ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திருமலை நாதனே போற்றி ஓம் தினைப்புணம் புகுந்தோய் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்பரங்குன்றனே போற்றி ஓம் தேவிட்டா இன்பமே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தேவை அருள்வாய் போற்றி ஓம் தேரேறி வருவோய் போற்றி ஓம் தேச தெய்வமே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நிலமணே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் பரபிரம்மே போற்றி ஓம் பழனி ஆண்டவனே போற்றி ஓம் பாலகுமாரனே போற்றி ஓம் பன்னீர் கையேனே போற்றி ஓம் பகை ஒளிப்பவனே போற்றி ஓம் மகாசேனே போற்றி ஓம் மருதமலையோனே போற்றி ஓம் மால் மருகனே போற்றி ஓம் மா வித்தையே போற்றி ஓம் முருகனே போற்றி ஓம் யோக சித்தியே போற்றி ஓம் வயல் ஊரானே போற்றி ஓம் வள்ளி நாயகனே போற்றி ஓம் விராலி மலையோனே போற்றி ஓம் விநாயகன் சகோதரனே போற்றி ஓம் வினைகளை களைவாய் போற்றி, ஓம் வேளவனே போற்றி, ஓம் வேத முதல்வனே போற்றி போற்றி சரணம் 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 சண்முகா சரணம் இந்த சண்முகர் நூற்றி எட்டு போற்றியை படிக்கும் அனைத்து முருக பக்தர்களுக்கும் முருகனின் அருள் முழுமையாக கிடைக்கட்டும் நன்றி உறவுகளே